ஓபிஎஸ்க்கு மாலையில் வந்த நல்ல செய்திகள். நண்பர்களே, நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஒரு லைக் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அதிமுகவிலிருந்து வெளியேற்றப்பட்ட பின்பு ஓபிஎஸ் அதாவது ஏகப்பட்ட பிரச்சனைகளை பண்ணி பார்த்தார். சட்ட போராட்டத்தை முன்னெடுத்தார், தேர்தல் ஆணையம் வரைக்கும் போய் பார்த்திருக்கிறார். அடுத்தபடியாக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு அப்படிங்கிற குழுவை ஆரம்பித்து அதற்குரிய வேலைப்பாடுகளையும் பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போ புதிய கட்சி ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருந்ததன் காரணமாக தற்போது கடைசி கட்டமாக ஓபிஎஸ் பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம் அப்படிங்கிற அறிவிப்பை கொடுத்து, பாஜக இல்லை, ஓபிஎஸ் எங்கள் கூட்டணியிலே கிடையாது அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டால் புதிய கட்சியை அடுத்த உடனே ஆரம்பிக்கக்கூடிய சூழ்நிலையில் தான் ஓபிஎஸ் இருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிமுக இருக்கக்கூடிய ஒரு ஆறு நபர்கள் ஓபிஎஸ் உடைய பேச்சுவார்த்தையில் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது அதிமுக இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களில் ஒரு ஆறு முக்கியமானவர்கள் ஓபிஎஸ் உடைய அணியிலே பேச்சுவார்த்தை என்பது நடந்து கொண்டிருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகி இருந்தது. அவர்கள் அந்த ஆறு பேருமே அதிமுகவில் ஓபிஎஸ்ஐ மறுபடியும் இணைக்கக்கூடிய ஒரு வேலையில் இறங்கி இருப்பதாக செய்திகள் என்பது தினம் மாலையிலே வெளியாகி ஓபிஎஸ்க்கு ஒரு நல்ல செய்திகளாகத்தான் வந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்ப சமீபத்திலே செங்கோட்டையன் எப்படி போர்க்கொடி உயர்த்தினார், செங்கோட்டையன் போர்க்கொடி உயர்த்தியதற்கு பின்புதான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது அமைந்திருக்கிறது. அதே போலத்தான் மற்ற ஆறு நபர்களுமே எடப்பாடி பழனிசாமியிடம் பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒத்து வரல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அதிமுக மிகப்பெரிய ஒரு வெற்றி சாதனையை படைத்தாக வேண்டும். அப்படி இல்லை அப்படின்றால் இன்னும் வரக்கூடிய தேர்தல்களிலே அதிமுக வெற்றி பெறுவது மிக மிக ஒரு கடினமான விஷயம். அதன் காரணமாக ஓபிஎஸ் அதிமுகவிலே உள்ளே வருவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஆல்ரெடி பாஜக கூட்டணியிலே இருக்கிறார், பாஜக அதிமுக கூட்டணியிலே இருக்கிறது. அப்படிங்கிற சூழலில் கண்டிப்பாக மிக விரைவாகவே ஓபிஎஸும் அதிமுகவில் இணைவதற்கு அதிகப்படியான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.